வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்றைய கேள்வி, மகா சிவராத்திரி வந்து மார்ச் 8ஆம் தேதி வருது இல்லையா? இது வந்து 300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க. எதனால அப்படி சொல்றாங்க? மகா சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்வது நல்லது?
இப்போது நம்ம எல்லா வீடியோலுமே நம்ம முதல்ல எந்த கேள்வி நெறியாளர்கள் கேட்டாலும் சொல்லக்கூடிய முதல் பதில்னா, எடுத்த உடனே நம்ம ஒரு விஷயத்தோடைய எண்டு, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ வந்து ஒரு 10வது படிக்கிற பையனுக்கிட்ட போயிட்டு ஒரு காலேஜில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை கொடுத்தா கஷ்டமாக இருக்கும். இப்போ 300 வருஷம் ஏன் வருது? இதுக்கு பல காரணம் சொல்லலாம். எந்த ஒரு விஷயமே, இப்போது ஒரு விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கோங்க, ஒரு மகா சிவராத்திரி எடுத்துக்கோங்க, ஒரு வேறு எதனா ஒரு தமிழ் புத்தாண்டு எடுத்துக்கினா ஒவ்வொரு வருஷமே மாறுபட்ட வித்தியாசமாக தான் வரும். ஒரு நாள், ஒரு கிழமை, ஒரு நட்சத்திரம், அதே நாள் கிழமை நட்சத்திரம் அதே மாதிரி வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகும். இது வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இதை வந்து ரொம்ப பெருசாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இது கிடையாது. இது 300 வருஷமாக இருக்கட்டும், 500 வருஷமாக இருக்கட்டும், ஒரு 10,000 வருஷமாக கூட இருக்கட்டும். ஏன்னா மகா சிவராத்திரி என்றால் என்ன என்று தெரியாமலே நம்ம 300 வருஷம் பொறுத்து வருது அப்படின்னு தெரிஞ்சு பிரமிச்சு வியந்து போய் என்ன அதில் எதனா பலன் இருக்கானா? இல்லை. ஏன்னா முதல் கான்செப்ட் இப்போ நம்ம என்ன கேட்குறாங்க, செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படி. செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா தோஷம்னா என்னன்னு தெரியணும், அதுக்கப்புறம் தான் செவ்வாய் தோஷம்னா என்னன்னு நம்ம பேசணும். இப்போது மகா சிவராத்திரினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் 300 வருஷம் 1000 வருஷன்றதெல்லாம் செகண்டரி. முதல்ல கான்செப்டுக்குள்ளே எப்பவுமே நம்ம நேயர்கள் அனைவருமே எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மகா சிவராத்திரின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் அதோடைய தன்மைகள் என்னன்னு நம்மளுக்கு புரிய போகுது. அதாவது அனைவருமே இந்த உலகத்தில் பூலோகத்தில் மனிதன் பிறப்பெடுத்தவர்கள் அனைவருமே யாரோ ஒருத்தரை நம்ம கஷ்டப்படுத்தியிருப்போம், தெரிஞ்சோ தெரியாமலையோ யார் மனதையோ புண்படுத்தியிருப்போம், எவ்வளோ உயிரினங்களை புண்படுத்தியிருப்போம். ஏதோ ஒரு செய்த பாவத்தின் வினையின் பயனின் வினைப்பயன். நம்ம பிறந்ததே ஒரு கர்மம் தான். கர்மம்னா செயல், கர்மானா செயல். நல்ல செயலோ தீய செயலோ அனுபவத்துக்காக நம்ம பிறந்திருக்கோம். இப்போது இந்த பிறவியில் கர்மா என்று நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கர்மா என்பது ஒரு நபரை குறிக்கிறது, எடுத்துப்போம் உங்களுக்கு புரிகிற மாதிரி. பாவம் என்பது இன்னொரு நபர். இந்த பாவம் என்பவர், அதாவது பாவம்னா ஒரு மனதை புண்படுத்தியிருக்காரு, அவங்களுடைய சாபம். அந்த சாபம் என்பது ஒரு நபர் ஏ. பி வந்து யாரு? அந்த சாபத்தை பெற்றவர். ஒரு மனதை புண்படுத்தி அந்த சாபத்தை பெற்றவர் பி. இந்த ஏ என்றவர் என்ன பண்றாருன்னா சாபத்தை கொடுத்துட்டார். இந்த ஏ வந்து பாஸ் ஆகுது, யார் மேலே? பி மேலே. பி என்ன பண்ணுதுன்னா பயந்து ஓடுது. இதுதான் கான்செப்ட். இதுதான் மகா சிவராத்திரிக்குள்ளே வரும். ஒரு புலி வந்து ஒரு திருடனை துரத்துகிறது, விடாமல் அந்த புலி ஒரு திருடனை துரத்துகிறது. இந்த புலி என்று குறிப்பிடப்படுவது தான் நீங்கள் சாபம், நாம் பெற்ற சாபங்கள்.
இந்த திருடன் தான் கர்மா. கர்மாலேருந்து யாருமே தப்பிக்க முடியாதுன்னு இல்லையா? இந்த கர்மா, இந்த சாபம் போய் அந்த கர்மாவை டச் பண்ணும்போது ஒருத்தனுக்கு என்ன கர்ம செயல் நடக்கிறது, அதாவது நல்ல செயலை தீய செயலை அவன் அனுபவிக்க போகிறான். இந்த திருடன் பயந்து ஓடி அந்த புலிக்கு பயந்து ஒரு மரத்தின் மேலே ஏறி இரவு முழுவதும் உட்காந்துருக்காரு. இரவில் நான் மரத்தில் தூங்கிவிடக்கூடாது, தூங்கி கீழே விழுந்து விட்டால் மரத்தின் அடியில் புலி இருக்கிறது என்று பயந்து அந்த மரத்தில் உள்ள ஒரு ஒரு இலையை பிச்சு பிச்சு கீழே போடுறாரு. அவர் ஏறினது வில்வ மரம். அந்த மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, அது அவருக்கு தெரியாது, சரிங்களா? தெரியாது. தூங்கிடக்கூடாதுன்றதுக்காக அந்த ஒரு ஒரு இலையும் கடமைக்குன்னு பிச்சு போடாமல் அழகாக பிச்சு பிச்சு கீழே போடுறாரு. காலையில் சிவபெருமானுடைய அனுகிரகம் அவர் கிடைக்குது. கர்மமே இருந்தாலும் தவறே நீ பண்ணியிருந்தாலும் உன்னுடைய செயலுக்கு நிச்சயமாக கூலி உண்டு அப்படின்னு இறைவன் உணர்த்தக்கூடியது தான் இந்த மகாசிவராத்திரி. திருடன் என்பவன் ஒரு தவறானவன், சாபம் பெற்று விட்டான். அந்த சாபத்தை அனுபவிக்க முடியாமல் அவன் பயந்து ஓடுகிறான். அவன் ஒரு மரத்து மேலே ஏறி உக்காஞ்சி ஒரு ஒரு இலையாக பேச்சு சிவபெருமான் மேலே வில்வ அர்ச்சனை பண்ணுற மாதிரி பண்ணுறான். தூங்கிடக்கூடாது, கீழே விழுந்துரும், புலி இருக்குன்னு. காலையில் சிவனே வந்து எழுந்து நின்று அருள் கொடுத்துட்டார். அப்போ என்ன, திருடனே இருந்தாலும் தவறே நீ செய்தாலும் ஒரு காலகட்டத்தில் இறைவன் உனக்குன்னு ஒரு டைம் கொடுப்பாரு. அந்த டைமில் தான் நம்மளாம் என்ன பண்ண முடியும், எஸ்கேப் ஆக முடியும். இது உதாரணமாக இன்னும் டெப்த்தாக புரிகிற மாதிரினா, இப்போ மலேசியா சிங்கப்பூருக்குலாம், சிங்கப்பூர் முடியாது, மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா டூரிசம் விசாவில் போயிட்டு, ஒரு சிங்கப்பூரில் டூரிசம் விசாவில் போயிட்டு அங்கேயே தங்கி வேலை செய்வாங்க. அந்த நாடு என்ன பண்ணுன்னா திடீரென்று ஒரு நாள் அறிவிக்கும், பொது மன்னிப்பில் அனைவரையும் நான் விடுவிக்கிறேன், யாரெல்லாம் டூரிஸ்ட் விசாவில் வந்து வேலை செய்கிறீங்களோ எல்லாரும் உங்கள் நாட்டுக்கு ஓடிடுங்க, ஒரு வார்னிங் கொடுக்குறேன், பொது மன்னிப்பு அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அதேமாரி தான் இறைவனும் மனிதர்களாகிய நாம் அனைவருமே செய்தும் கருமம் செயல்களை பார்த்து கொண்டிருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அவர் தானே நம்மளை படைச்சார். அதாவது ஒரு பொது மன்னிப்பு மாரி ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு மகா சிவராத்திரியோ ஒரு பங்குனி உத்திரமோ ஒரு சித்திரகிருத்தியோ இந்த மாதிரி ஒரு விசேஷ நாட்களில் ஒரு டைம் ஆஃப் ஃப்ரீடை வந்து ஒரு மனிதனுக்கு ரிலீஃப் பண்ணி விடுறதுக்கு ஒரு இறைவன் வந்து இறைவனால் உருவாக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட, நம்ம சொல்லுவோம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது வேதங்கள்லாம் நிறைய சொன்னாலும் இது எல்லாமே நம்மளுக்கு மீறின ஒரு சக்தி தான் செயல்படுத்துது. அப்போது இந்த மாதிரி மனிதர்கள் கர்மமே நம்ம செய்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இறைவனை வழிபடும் பொழுது இறைவன் கருணைக்கு நிச்சயமாக கூலி கொடுப்பார், அதாவது அனுகிரகம் கொடுப்பார் என்பது உண்மை. அந்த திருடனுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சிவனுடைய அனுகிரகம் கிடைத்தது. அதே போல் மனிதர்களாகிய நாம் எவ்வளோ பேரை துன்புறுத்தியிருந்தாலும் கஷ்டப்படுத்தியிருந்தாலும் எவ்வளோ பேருடைய தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளோ உயிர்களை நாம் வந்து வதைத்திருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இறைவன் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே எல்லாருமே மனிதர்கள் தான். பசி, காமம், தூக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே தவறு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் வாழ முடியும். யாரும் வந்து பர்ஃபெக்டாலாம் இருக்க முடியாது. பர்ஃபெக்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த உலகத்தில் வேலை கிடையாது. இதுதான் இந்த கலியுகம் சொல்லுது. தர்மனையே சூதாட வச்சுது, தர்மனையே பொய் சொல்ல வச்சுது. சரிங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே பர்ஃபெக்ட்னு யாரும் கிடையாது. பர்ஃபெக்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த உலகத்தில் வேலை கிடையாது. அவ்வளோதான், அவங்க சீன் முடிஞ்சிடும். அப்போது அனைவருமே என்ன பண்ணணும்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு நியர்பை, நான் ஒரு விஷயத்தை நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. ப்ராக்டிக்கலாக நான் திருவண்ணாமலை போகிறேன், பிரசித்தி பெற்ற கோயில், நான் வந்து பெரிய கபாலீஸ்வரர், மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதெல்லாம் போகாதீங்க. ஏன்னா கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லலை, முழுசாக கேட்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி தரத்துக்கோ பால் வாங்கி தரத்துக்கோ ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த சிவன் கோயிலை ஒருத்தர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பெரிய பெரிய கோயிலில் 1000 லிட்டரு 10,000 லிட்டரு பாலை வேஸ்ட்டாக போகும். 4 கால பூஜையில் பால் பண்ண முடியாது. அந்த கோவில் எத்துமே நம்ம கொட்டுவோம். ஆனால் நம்ம வீட்டு பக்கத்துலேயோ நம்ம நகர்லேயோ ஒரு சிவன் கோயிலில் ஒரு பால் பாக்கெட் வாங்கி தர ஆள் இருக்காதான்னு ஒருத்தர் இயங்கிட்டு இருப்பார். தயவு செய்து அந்த மாதிரி இடத்துக்கு போங்க. இப்போ மயிலாப்பூரில் இருக்கிறவங்களாம் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போங்க. மாடம்பாக்கத்தில் இருக்கிறவங்க தேனிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போங்க. சரிங்களா? இதெல்லாம் பிரசித்தி பெற்ற கோவில். இப்போது ஒருத்தர் வந்து அவுட்டரில் இருக்கீங்க, வேறு ஊரில், உங்கள் ஊரில் ஒரு நகரில் ஒரு கோவிலில் ஒரு சிவன் இருக்காருன்னா அந்த சிவனை போய் பாருங்கள். நீங்கள் இங்கே போனால் நம்ம லைஃப் மாறிடும், கபாலீஸ்வரர் கோவில் போனால் லைஃப் மாறிடும், இல்லை திருவண்ணாமலை கோயிலெலாம் லைஃப் மாறிடும்னு நினைக்கவே நினைக்காது. ஏன்னா மனிதன் இறைவனாகவே இருக்கிறான், இறைவன் மனிதன் உள்ள இருக்கிறான். இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் பூர்த்தி செஞ்சிட்டாலே இறைவன் அங்கே ஆனந்தமாயிடுவார். ஒரு ஒரு சின்ன சின்ன கோவிலையும் வச்சு நிர்வாகத்துக்கு பொருளாதார ரீதியாக எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போங்க. உங்களுடைய ஈகோவால் என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எனக்கு சண்டை, அவன் வீட்டு கோயிலுக்கு நான் போக மாட்டேன், என் ஏரியாவில் ஒரு நகர் இருக்குது, அந்த நகரில் ஒரு கோயில் இருக்குது, அது புதுசாக கட்டினாங்க நான் போக மாட்டேன், அப்படிலாம் யாரும் நீங்கள் பவரு, பழைய கோயிலில் பவரு, இதெல்லாம் தாண்டி ப்ராக்டிக்கலாக ஒரு திங்க் பண்ணுங்கள். நம்ம ஒரு கோயில் வச்சுருக்கோம், நம்ம கோயிலுக்கு வந்து யாருன்னா 4 பேர் வரணும்னு தான் நம்ம நினைப்போம். இதுதான் சைக்காலஜி. அப்போது நீங்கள் எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, எந்த கோவிலுக்கு போகணுன்றதெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. உன்னை நீங்கள் உணர வேண்டும். அது எங்கே வேணாலும் ஒரு மனிதன் தன்னை தானே உணர வேண்டும். அதுக்கு தான் இந்த பிறப்பை எடுத்திருக்கோம். கூட்டத்தில் போய் அடித்து நெரிச்சு மிரிச்சு அப்படிலாம் ஒன்றும் விஷயம் இல்லை. சில பேர்லாம் 4 காலத்துக்கு 4 கோயிலுக்கு போவாங்க. முதல் காலம் இந்த ஊர் அதெல்லாம் போங்க, அதெல்லாம் நல்ல விஷயம். தூக்கம் வராது அந்த மாதிரிலாம் போனால். நான் அதெல்லாம் அந்த கான்செப்டுக்குள்ளே வரலை. ஒரு திருடன் சாபத்துக்கு பயந்து மரத்து மேலே ஏறி வில்வேலையை போட்டு சிவனுடைய அருகத்தை வாங்குறாரு. இதில் கான்செப்ட் என்ன? தவறே மனிதர்கள் செய்திருந்தாலும் இறைவன் மன்னிப்பு கொடுக்கக்கூடிய நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். மகா சிவராத்திரி சாதாரண விஷயம் கிடையாது.
மகா சிவராத்திரி அன்னைக்கு என் நண்பர் ஒருவர் கடந்த ஒரு 20 வருஷமாக அந்த மகா சிவராத்திரிக்கு ஒரு 2 கோயில் எடுத்து நிர்வாகம் பண்ணுறார். அவர் கூட நாங்கள்லாம் பயணிக்கிறோம், எங்களுக்கு தெரியும். இந்த பொது காரியங்கள் பொது சேவையில் ஈடுபடுறவங்களுடைய லைஃப்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய. நிச்சயமாக எதிர்பார்க்காத மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கிடுவார். மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மகா சிவராத்திரி இரவு கண்முழிக்க வேலையில் ரொம்ப டைட்டாக சாப்பிட்றாதீங்க. வருஷம் ஃபுல்லாக சாப்பிட்றோம், அன்றைக்கி ஒரு நாள் இப்போ சுகர் இருக்குது, சாப்பிட்டே ஆகணும், பசி தாங்காத கூட சாப்பிடுங்க. ஆனால் ரொம்ப டைட்டாக சாப்பிடாதீங்க. ஏன்னா இறைவன் வந்து ஒரு விஷயத்தை ஆகம விதியை உருவாக்கி வச்சுருக்காங்க, இறைவன் அடிப்படையாக கொண்டு. சயின்ஸ் வேறு ஆன்மீகம் வேறு கிடையாது. சயின்ஸும் ஆன்மீகம் ஒன்று. சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்றத நிறைய விஷயத்த நான் வந்து சாப்பாட்டை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், தெரியும். ரொம்ப டைட்டாக சாப்பிட்றாதீங்க. ஏன்னா உங்களால் ஒரு சில விஷயத்தை அந்த வைப்ரேஷனை உணர முடியாத போயிடும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களால் ஒரு சில விஷயம் வைப்ரேஷனை உணர முடியாது, அவ்வளோதான். அதுக்குன்னு பட்னியாக இருந்துடாதீங்க. ஸோ மகா சிவராத்திரி மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் மகா சிவராத்திரி. மக்களுக்கு வந்து ஒரு நாடு எப்படி பொது மன்னிப்பு, எல்லாரும் உங்கள் நாட்டுக்கு ஓடிடுங்க. யாரெல்லாம் டூரிசம் விசாவில் வந்தீங்களோ உங்கள் நாட்டுக்கு ஓடிடுங்க, ஒரு சான்ஸை தரேன்னு ஒரு நாள் ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த வருடத்தில் ஒரு நாள் திருடனே இருந்தாலும், நீ கர்மமே செய்திருந்தாலும், தவறான கர்மமே செய்திருந்தாலும் இன்றைய ஒரு நாள் உன்னுடைய கருணையால் நீ பொழைச்சிப்ப அப்படின்னு சொல்கிறார் இறைவன். இதெல்லாம் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும்.
ரொம்ப அருமையான தகவல். மகா சிவராத்திரி எப்படி வழிபடணும், அதனுடைய தாத்பரிய கதை என்ன, எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா சொன்னீங்க சார். நன்றிகள்.
நன்றி.